வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு பார்க்க போகிற பதிவு பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் ஏற்றுனா அவ்வளோ சுபிட்சமாக இருக்கும். வெள்ளி செவ்வாவில் தொடர்ந்து இந்த விளக்கை வந்து ஏற்றிட்டு வந்தால் மகாலட்சுமி குடியேறுவாள் என்று சொல்வாங்க. இதை தொடர்ந்து செய்யலாம். இதை எப்படி வீட்டிலே பஞ்சகவ்ய விளக்கு ரெடி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். பஞ்சகவ்ய விளக்கு செய்கிறதுக்கு கொஞ்சம் பசுமாட்டு சாணம் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு நாள் வெயிலில் வந்து கொஞ்சமாக காய வச்சு எடுத்திருக்கேன். உடனே எடுத்தால் உங்களுக்கு வந்து அதுவே வந்து தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஒரு நாள் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்திங்கன்னா கொஞ்சம் இறுக்கமாக இருந்துடும். அதுக்கு வந்து தேவையான பசும்பால், கோமியம், நெய், தயிர் இது ஐந்தும் வை வைத்து தான் பஞ்சகவ்ய விளக்கு தயாரிக்கிறது. இந்த விளக்கை எப்படி வீட்டில் சுத்தமாக சிம்பிளாக நம்மளே தயாரித்து நம்மளே ஏற்றும் போது அதனுடைய சந்தோஷம் வேறங்க. அதை எப்படி தயாரிக்கலான்றதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இப்போ வாங்க இந்த பஞ்சகவ்ய விளக்கு ரெடி பண்ணிடலாம். இந்த சாணத்தில் கொஞ்சமாக பால், கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து கோமியம் கொஞ்சம், நெய் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இப்போ கோமியமும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தா போதுமானது. இப்போ இது கூட வந்து நெய்யுமே கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். இதை வந்து கொஞ்சம் பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சு விட்டுட்டு நெய் வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. பசுமாட்டு நெய், பால், தயிர், கோமியம் சேர்த்து செய்கிறதுனால தாங்க இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இப்போ இதை நல்லாவே பிசைஞ்சிக்கலாம். இதில் ஈரப்பதம் வந்து ஏற்கனவே இருக்குன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இதை பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட கோமியம் மட்டும் சேர்த்துக்கோங்க, தண்ணி சேர்க்கக்கூடாது. வேணால் நெய்யுமே சேர்த்துக்கலாம். இதுக்கு நெய், கோமியம் இது ரெண்டுமே வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அந்த கோமியத்தில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து செய்யுங்க. அந்த கிருமி நாசினிலாம் இல்லாமல் இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இது எப்படி விளக்கு வந்து தயாரிக்கலான்றதை காட்டுறேன். ஒரு மண் அகல் வந்து பெரிய அகல், சின்ன அகல் இந்த மாதிரி ரெண்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பேப்பர், ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நைஸாக இருந்தால் பரவாயில்ல. அந்த பேப்பரை இந்த அகல் மேலே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த பேப்பரில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த பெரிய அகல் மேலே வைத்து ஒரு சின்னதாக உருண்டை அந்த சாணத்தை வந்து கொஞ்சமாக உருட்டி இது கூட வைக்க போகிறோம் உள்ளே. இது வந்து ரொம்ப சிம்பிள். நீங்கள் அச்சு வாங்கி செய்கிறதுனாலும் செய்யலாம், இல்லை அச்சு வாங்க முடியலனாலும் இந்த மாதிரி பண்ணலாம். இதுவும் நல்லாயிருக்கும் ஷேப்பு. இது கூட அந்த இன்னொரு பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, இன்னொரு பகுதியை அதையுமே மூடிடுங்க. மூடிட்டு அந்த சின்ன அகலை வச்சு ப்ரெஸ் பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சுருக்கம் இல்லாமல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன அகல் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வச்சு லைட்டாக அழுத்துங்க. ஏன்னா இந்த சா இது வந்து கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கிறதுனால நைஸாக வந்துடும். இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த அகலை வந்து எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், அச்சு வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்து ஏற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரி இருக்கிறதையுமே நீங்கள் செஞ்சுக்கோங்க. இன்னும் ஒரு மெத்தடும் உங்களுக்கு நான் செய்கிறேன். இந்த ஷார்ப்புக்காக வந்து லைட்டாக கையால் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த அகல் ஷேப்பு வரணும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக அந்த அச்சியில் வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அப்படியே அகல் மாதிரியே இருக்குங்க. இன்னும் ஒரு வந்து ஷேப்பும் இன்னும் ஒரு மாடல் எப்படி செய்யலான்றதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். பின்னாடி பாருங்கள், நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது. இது உடனே எடுத்து உடனே வந்து செய்து ரெடி பண்ணிடக்கூடிய ப்ராசஸ் தான் இது. இப்போ அதே மாதிரி ஒரு பெரிய அகல் ஒன்று எடுத்திருக்கோம். இந்த சாணம் வந்து நல்லா காய வச்சு பொடி பண்ணி அந்த பொடியை வந்து லைட்டாக அந்த அகலுக்குள்ளே இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து இதில் வச்சு நீங்கள் கையாலே கூட ப்ரெஸ் பண்ணலாம். உங்களுக்கு அது வரலைன்னா இன்னும் ஒரு மெத்தடும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக உங்களுக்கு இந்த மெத்தடும் சொல்கிறேங்க. இப்போ பாருங்கள், அந்த அகலுக்குள்ளே இன்னொரு பேப்பரை வச்சுருங்க. வச்சுட்டு இன்னும் இன்னும் அந்த சின்ன அகலை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வந்து நல்லா ஒட்டிக்கும். உங்களுக்கு வந்து கீழே வந்து அந்த அளவுக்கு ஷேப் வராது. உங்களுக்கு ஷேப் வேணும்னா ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தடை நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை லைட்டாக கவுக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு தான் வரும். சொல்கிற அளவுக்கு அந்த ஷேப் வராது. ஏன்னா வந்து இப்போ புது அகல்லே வந்து சேர்ந்துறதுனால அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா பேப்பர் வச்சிங்கன்னா சீக்கிரம் நல்லாவே வந்துடும். அது அதில் வைக்கிறதுனால வராது. அடியில் வந்து இன்னொரு பேப்பர் வச்சியும் இந்த மாதிரியும் செய்யலாம். உங்களுக்கு எந்த மாதிரி மெத்தடு வேணுமோ அந்த மெத்தடில் செஞ்சுக்கோங்க. இப்போ லைட்டாக அந்த கூர்மையை வந்து ஷார்ப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து கையாலே செய்யலாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது வந்து தெரியாதவங்க கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்னதாக உருண்டை ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா உருட்டிட்டு கையால் லைட்டாக நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு மாவு வந்து எப்படி கிண்ண மாதிரி பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த ரெண்டு புருவத்தையுமே லைட்டாக வளைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அகல் ஷேப்பில் வந்துடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக தேவையோ குழி தேவையோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த முனையை வந்து லைட்டாக ஷார்ப்பு பண்ணிக்கலாம்.
ஷார்ப்பு பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு அகல் ஷேப்லேயே ஷைனிங்காகவே இருக்குங்க. இதே மாதிரி இருக்கிறத செஞ்சு கூட நீங்கள் வந்து வெயிலில் காய வச்சு ஏற்றலாம். அகல் ரெடி ஆகிடுச்சிங்களா? எப்படி அகல் ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு மூணு மெத்தடு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த மெத்தடு தேவையோ அந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ செஞ்சாச்சுங்க. செஞ்சதை இப்போ வெயிலில் வந்து காய வைக்க போகிறோம். வெயிலில் வந்து தொடர்ந்து ஒரு வாரம் காய வைக்கலாம். நல்லா வெயில் அடிச்சதுன்னா நாலே நாளில் நல்லாவே காஞ்சிரும். வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு வாரம் இல்லை பத்து நாளாவது தேவைப்படும். இது நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதை ஏற்றியும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதை நம்மளே வீட்டில் வந்து ரெடி பண்ணி ஏற்றும் போது அவ்வளோ சந்தோஷம் இருக்குங்க. இதை காசு கொடுத்து ஆன்லைன்லேயோ இல்லை வந்து நாட்டு மருந்து கடையிலையோ வாங்கவே தேவையில்ல. இதை நம்மளே வீட்டில் ரெடி பண்ணலாம். காசும் மிச்சமாகும், பொருளும் வந்து நம்மளோட கண் எதிர்க்க நம்ம எப்படி ரெடி பண்ணுறோங்கிறத ஒரு மன திருப்தியாக இருக்கும். இப்போ இந்த அகல் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு மஞ்சள் குங்குமம் மூணு வச்சு நெய் ஊற்றி திரி போட்டு இப்போ ஏற்றுறேன். நீங்கள் வந்து வெள்ளி செவ்வாயில் ரெண்டு ரெண்டு அகல் ஏற்றணும். உங்களுக்கு நான் வீடியோவுக்கு காட்டுறதுக்காக ஒரு அகல் மட்டும் வச்சு ஏற்றிட்டுருக்கேன். இதுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் கூட இதில் தூவி விட்டுருங்க. இன்னும் நல்லா வந்து எரியும், புகை வந்து நல்லா வரும். பாருங்கள், அந்த திரியை எரிஞ்சு உடனே வந்து அந்த விளக்குமே சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எரியுது. உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ லைட்டை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இருட்டில் பார்க்கலாம் எப்படி வந்து சுற்றி எரியுது பாருங்கள். அந்த நெய்யும் அந்த அகலும் இதே மாதிரி ஃபுல்லாக அந்த நெய் வந்து எரிஞ்சிடும். எரிஞ்சிட்டு அந்த விளக்கும் வந்து நல்லா எரிஞ்சிடும். எரிஞ்சு சாம்பலாகணும். நல்லா அது ஒரு கலர் கொடுக்குது பாருங்கள். இது வந்து ஐந்து வகையான தயிர், நெய், பசுமாட்டோடது சேரவே இந்த பஞ்சகவிய விளக்குக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குங்க. இந்த விளக்கு வந்து நீங்கள் வாங்கியும் செய்யலாம். வாங்கி செய்கிறத விட இதை நம்ம வீட்டில் ரெடி பண்ணி செஞ்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு திருப்தியாகவும் இருக்கும். இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சு அந்த எரியறது வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த எரிஞ்சது குறைஞ்சதும் கொஞ்சம் லைட்டாக பொவியும். பொவிஞ்சு எல்லாமே வந்து எரிஞ்சு சாம்பலாகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் வந்து ஒரு அகலில் வச்சுலாம் ஏற்றக்கூடாதுங்க பஞ்சகவிய விளக்கு. நிறைய பேர் அகலில் வச்சு ஏற்றி பாதி எரியுது பாதி எரியலைன்னு சொல்லியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சு எரிஞ்சிங்கதுன்னா கொஞ்சம் நல்லாவே ஃப்ரீயாகவே எரியும், எதுவுமே எரியாமல் நிற்காதுங்க. இப்போ பாருங்கள், அந்த நெய் நல்லா எரிஞ்சிடுச்சு, திரியும் எரிஞ்சு விளக்கும் எரிஞ்சு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எரிஞ்சதெல்லாம் நிற்கிது. உங்களுக்கு வந்து நான் அப்படியே காட்டிகிட்ருக்கேன். அது காட்டின உடனே புகையும் பாருங்கள். அந்த புகை தான் வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு ஹோமம் பண்ண மாதிரி ஒரு ஸ்மெல் இருக்கும். வீட்டில் ஒரு திருப்தியாகவும் இருக்குங்க. நீங்கள் வந்து செலவு பண்ணி ஹோமம் பண்ண வேண்டியது இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கூட நீங்கள் ஏற்றலாம். ஏற்றிட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு ஹோமம் பண்ண வாசனை கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஹோமம் பண்ண ஒரு ஃபீலும் இருக்கும், ஒரு திருப்தியும் இருக்குங்க. ஹோமம் பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி பஞ்சகவிய விளக்கு வாங்கி வீட்டில் ஏற்றுங்க. அந்த புகை வந்து நல்லா வருது பாருங்கள். எரிஞ்சது நின்றுடுச்சு. இப்போ அந்த புகை வருது, கொஞ்சம் கொஞ்சமாக அது சாம்பல் ஆகுது. இவ்வளோ நேரம் எரிஞ்சுது, இப்போ வந்து அது சாம்பலாயிடும். இது சாம்பலான பிறகு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த சாம்பலை வந்து நீங்கள் ரெகுலராக நெற்றியில் வந்து இட்டுக்கிட்டு வரலாம். இந்த சாம்பலை வந்து கீழே தூக்கி போடாதீங்க. பூஜை சாமானும் தேய்க்கிறதுக்கு உதவும். அடுத்தது செடிக்கு போட்டிங்கன்னா இது உரமாகவும் இருக்கும். இது வந்து இத்தனையும் பயன்படுதுங்க. அதை சாதாரணமாக தூக்கி குப்பையில் போடாதீங்க. நல்லா புகஞ்சிட்ருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா புகஞ்சி ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ விட்டு பார்க்கலாமா? பாருங்கள், நல்லா சாம்பலாக வந்துச்சு பாருங்கள். இவ்வளோ தான் பஞ்சகவிய விளக்கு. இப்போ உடச்சி கூட நான் காட்டுறேன் பாருங்கள், சாம்பலாக ஆகிடுச்சிங்க.
இவ்வளவு தாங்க பஞ்சகவ்ய விளக்கு. நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.